ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். பொங்கல் வேற நெருங்கி வந்துட்டே இருக்கு. அதனால பொங்கல் வேலைகளும் தடபுடலாக செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? அது எனக்கு புரியுதுங்க. ஏன்னா நானுமே பொங்கல் வேலை வந்திருக்கு, அதனால நிறைய பாத்திரங்கள் கழுவுறது, வீடை சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய வேலை போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடையில வந்து நம்ம தோட்டத்து வேலையும் நடந்துகிட்டே இருக்கு. தோட்டத்துக்கு வந்து நம்ம மண் போட்டுட்ருக்கோம். இந்த டயத்தில் வந்து நம்ம மண் அணைச்சி கொடுக்கறது வழக்கம். அதனால தோட்டத்துக்கு மண்ணும் போட்டுட்ருக்கோம். அதனால நல்லா என்ன சொல்கிறது, அப்படியே ஸ்பீடாகவே ரொட்டேஷன் போயிட்டே இருக்குது நம்மளுடைய வீட்டு வேலை, தோட்டத்து வேலை அப்படின்ட்டு. சரிங்க மக்களே, இன்னைக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோவில் கேட்டிருந்தேன், நான் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. நிறைய உறவுகள் வந்துட்டு கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் அந்த இடத்துல பொங்க வைக்க போகிறீங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம இங்கே வந்து பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்காக இந்த இடத்த வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம தோட்டத்தில் பொங்க வைக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ இந்த இடத்த சுத்தம் பண்ணோமா, அதில் வந்து கொஞ்சம் சாணியெல்லாம் போட்டு நல்லா தரையெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே காஞ்சிரும்ல. இனி அப்போ நம்ம பொங்க வைக்கிற அன்னைக்கும் அதே மாதிரி மொழுகி விட்டுட்டா சூப்பராக இருக்கும். அதனால அதை ரெடி பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை தாறு வேற வெட்டிட்டு போகணுங்க. இது எல்லாமே நிறைய வேலை இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் அந்த அருவி உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம அருவியில இருந்து அப்படியே ஓஸ் போட்டிருக்காரு மச்சான். அந்த ஓஸில் தண்ணி வந்து டைரெக்டாக நம்ம தோட்டத்துக்கு வருது. இப்போ பொங்க வைக்கிற இடத்துக்கே வந்துருச்சு தண்ணி. இதை வந்து நம்ம இப்படி ஓஸ் போட்டு நம்ம கிணத்துக்குள்ளே போட்டுருவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிணறுல வந்துட்டு வேடை தானே, இப்போ தண்ணி வற்றாமல் அப்படியே நிறைஞ்சு நிறைஞ்சு வந்துட்டே இருக்கும். இந்த தண்ணி போகிறனால சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால இப்போ வந்து நம்ம இங்கிட்டு மாற்றி வச்சுருக்கோம். இந்த இடத்துக்கு நமக்கு தண்ணி தேவைப்படுது இல்லை, அதனாலங்க. சொட்டரெல்லாம் பாருங்க அப்படியே அழுக்கு தூக்கிடுச்சு. சொட்டு போடாமலாம் இருக்கவே முடியலங்க, அந்த அளவு இருக்கு. என்னப்பா வெயில் தான் வந்துருச்சுல அப்புறம் என்ன அப்படின்னு பார்ப்பீங்க. குளிர் தாங்க, அப்படியே ஜிகுலு குலுன்னு குடு குடு, என்ன சொல்றது, குடு குது குதுன்னு இருக்கு.
குது குதுன்னு இருக்குங்க. நிறைய பேர் வந்து மூணார் பார்க்க வர்றீங்க. நிறைய சூப்பரா இருக்கு மூணாரெல்லாம், அழகா இருக்கு. அந்த பனியெல்லாம் வந்துட்டு அந்த செடியில இருக்கும் பாருங்க, அப்போ வந்துட்டு சூப்பரா இருக்குங்க. அதான் சொல்லுவாங்க மினி ஊட்டி அப்படின்லாம் சொல்ற மாதிரி மினி காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜம்மு காஷ்மீர் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. சாணி எடுத்துட்டு வந்துட்டோம். எல்லாம் இதுல போட்டு கரைச்சி அப்படியே அந்த இடத்துல போய் ஊத்தி விடுவோம். காலையிலேயே வந்து இதெல்லாம் ரெடி பண்ணாதான் உண்டுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு போகணும். மச்சான் கடைக்கு கிளம்பிடுவாரா. பிங்கி பாப்பாவுக்கு இன்னைக்கு வந்து பிடிஏ வச்சிருக்காங்க. அதனால அவ ஸ்கூலுக்கு வேற போகணுமா. அதான் சரி சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்க வந்து இந்த வேலையும் பார்த்துட்டோம்னா இது ஒரு ஏதோ ஓரளவு முடிஞ்சிருக்குன்னு தைரியத்தில் இருக்கலாம் இல்லையா. சூப்பராயிடுச்சு. என்ன மச்சான்?
சூப்பராகிடுச்சு.
இந்த இடத்துல வந்து இனி கொஞ்சம் சாணி போட்டு அப்படியே நல்லா அடிச்சு விட்டுருவோமா? என்னன்னா உட்காந்து முழுகிறதுக்கு இது வந்து அதிகம் மேடு பள்ளமா இருக்கு. ரெண்டு தடவை வந்து இந்த மார்லேயே இப்படி சாணி ஊற்றி அடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து உட்காந்து முழுகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்பா சாணி கரைச்சிக்கிட்டா
தண்ணி கரைச்சிரு. அந்த பக்கெட்டில் நிறைஞ்சிருக்கு, தண்ணி நிறைஞ்சிருக்கு.
ஆமா, தண்ணி பாருங்க அப்படியே வந்துருச்சு. மோட்டர்ல எதுவுமே இல்லை, ஓஸ் போட்டு அப்படியே தண்ணி இங்க வந்துருச்சு. அதான் கிராமத்து வாழ்க்கையோட ஒரு அழகே.
பொங்கல் வேலை ஆரம்பிச்சிருச்சாம்மா?
பொங்கல் வேலைய ஆரம்பிச்சிச்சு. எப்ப கூட்டிட்டு போக போறீங்க கோலப்பொடி இதெல்லாம் வாங்குறதுக்கு?
நாளைக்கு போயிடுவோம்.
நாளைக்கா?
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
சரி. சாணி வந்து கரைச்சிக்கலாமா? நம்ம சாணி கரைக்க போறோம். குளிருக்கு அதுக்கும் தண்ணியே அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. என்ன ஒரு குளிரு. பல்லெல்லாம் அப்படியே கிடு கிடு கிடுங்குது மச்சான். பல்லு வாயெல்லாம் கூசுது.
குளிர் காலம் இல்லையே.
குளிர் குளிர் குளிர். இன்னும் கொஞ்சம் திக்கா வேணுமா? இதை ஊற்றிட்டு சரி.
போதும் போதும் போதும்.
துளிச்சு பார்ப்போமா மச்சான்?
ம்.
தண்ணியா தாங்க இருக்கு. இன்னொரு தடவை கரைச்சி ஊற்றுவோம். என்ன மச்சான்?
ஊற்றுவோம்.
நீங்க ஏன் பேசாம இருக்கீங்க? பேச வேண்டியதானே? ம்,
தீந்துருச்சா?
தீந்துருச்சுன்னு கரைக்கணும்.
சரி சரி.
பாருங்க, இப்ப அப்புறத்த கண்டத்துல விட்டு. சூப்பராச்சா?
சரி.
வாங்க.
ஒரு வழியா இந்த வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து இனி எலுமிச்சங்காய் வந்து நிறைய பழுத்து கிடக்குங்க, அது போய் பறிக்கணும். வாழை தாறு வெட்டணும். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வாழை தண்டு வேற எடுத்துட்டு போகணும். வாழைத்தாறு வெட்ட போகலாமா?
போகலாமே.
சரி வாங்க போகலாம்.
அந்த சைடுல எல்லாம் என்ன மஞ்சு?
மண்ணு. ஓ மஞ்சு,
மஞ்சு வந்துட்டே இருக்கு.
மஞ்சு பனி மச்சான்.
பாருங்களே, பனி மூட்டமா இருக்கு.
பனி மூட்டமா இருக்கு. மஞ்சு வந்திருக்கு அப்படின்னா அந்த மஞ்சு அப்படின்னா, இல்லாட்டி மஞ்சு அப்படின்னா மஞ்சு அப்படின்னா இந்த வந்து தெரியும்ல, மஞ்சுன்னு சொன்னாலும் தெரியும், மஞ்சு மூட்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. மஞ்சு மூட்டம் அப்படின்னா மலையாளத்துல வந்துட்டு நல்லா பனி பெய்யுது, மஞ்சு பெய்யுது அப்படின்னு சொன்னா பனி பெய்யுது அப்படின்னு அர்த்தம். இந்த பனி துளியா இருக்குல்ல, அதனால. சரி வாங்க, வாழை தாரை வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சங்காய் பறிக்க போலாமா?
போகலாமே.
சரி வாங்க போலாம். எம்மாடி நிறைய தார் இருக்குங்க, குட்டி குட்டி தாரா போட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த ஒரு தாரை மட்டும் வெட்டிக்கலாம். இந்த தார் வெட்டிக்கலாமா?
குளிர் அடிக்குதா? குளிர்
குளிர் அடிக்குது, என்ன செய்ய? இதை மட்டும் வெட்டிக்கிடுவோமா?
அது மட்டும் வெட்டிக்கிறோம்.
எனக்கு வாழை தண்டு வேணும்.
தண்டு எடுக்கலாம்.
சரி தார் வெட்டலாமா மச்சான்?
வெட்டுக்குங்க. ஓகே.
மச்சான் வெட்டுட்டா?
என்னப்பா ஊஞ்சால் ஆடிட்டே இருக்கே? ஊஞ்சால் ஆடுது.
மகாராஜா உத்தரவு கொடுங்கள்.
சரி வெட்டுங்க வெட்டுங்க.
வெட்டுட்டா?
ஆக்ஷன். ஓகே. இது என்னம்மா
நீங்க தானே வெட்டுன்னு சொன்னீங்க, வெட்டிட்டேன். எப்படி?
நல்லா இருக்கு.
ஓகே
அப்படியே தோளில் வச்சுக்கு.
பொறுங்க, இதெல்லாம் வெட்டி அங்கே போட்டுட்டு போடுவோம். நான் அப்புறமேல் கூட வந்து வாழைத்தண்டு எடுத்துக்கிறவா?
அப்படியே எடுக்க. அப்புறம் மேலே எடுக்கலாமா?
இது
அது அப்படியே இருக்கும். ஒரே வெட்
வேண்டாம், வந்து வாழைத்தண்டு எடுக்கும்போது வெட்டிக்கலாமா? இப்போ வாழைத்தண்டு எடுக்கவா? வாழைத்தண்டு எடுத்துட்டு போயிடலாமா?
எடுத்துகிட்டு போயிடலாம்.
என்ன மச்சான் கையெல்லாம்
என்னம்மா இது என்கிட்ட கேட்க வேண்டாமா? வெட்டட்டா? நான் அப்படியே வெட்டேன்னு சொன்னால் ஒரே வெட்டில் கீழே விழுந்துருமில்ல. கேட்காம வெட்டினால தான் மூணு வெட்டு.
ராசா
கேட்டுட்டு வெட்டினா ஒரே வெட்டு.
இதான் வெட்டியாச்சு.
எப்படி
நல்லா இருக்கு.
பயரும் வாழைப்பண்டியும் கூட இட்டு கறி வைக்கலாம். பயரும் வாழை இந்த தண்டுமே வச்சுட்டு பொரியல் பண்ண சூப்பரா இருக்கும்.
சரி பண்ணலாமே. அப்படி அப்படி உனக்கு தெரியுமா அப்படி செய்யுதுக்கு? இல்லை இல்லாட்டி நானே அப்படி சமைச்சு தர்றேன்.
அப்படின்னா ஓகே. நீ இப்படியெல்லாம் சொல்லி கேவலப்படுத்தக்கூடாது, சமைக்க தெரியுமான்லாம். ஏன் மச்சான்
அப்படி தான் கேட்கணும், இல்லாட்டி எப்படி நான் சமைக்க முடியுமா?
நீங்களே அதுக்கு எந்திரிச்சு காலையில சமையல் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமா இந்த அங்க பிட் காஃபி அப்படின்னு சொல்லி என்னை எழுப்பணும். அப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
எனக்கு சமைக்கிறதுக்காக பிடிச்சிருக்கு.
சமைங்க, சமைக்கிறது.
சமைக்கிறது ஒரு வாசனை. சமைக்கிறது என்னன்னா ஒரு கை வாசனை.
சொல்லவே இல்லை.
நல்லா நல்லா கை வாசனை இருந்துச்சுன்னா குழம்பெல்லாம் நல்லா டேஸ்ட்டு.
அப்படியா?
ஆ ஆ எடுத்துருச்சு.
கை வாசம் இல்ல, கை பக்குவம்.
கைப்பக்குவமா? சரி சரி.
எப்படி இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தெரியும் இந்த பையனுக்கு, அதனால தான் அப்படி. ஓகே.
சூப்பரா இருக்குல்ல? ஏன் உயரம் இருக்கா?
ஆ ஓ உயரம் இருக்குது. உன்னை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
வாழைத்தண்டு என்னை விட வளர்த்தியா?
ம்
நான் சம்மதிக்க மாட்டேன், நான் தான் வளர்த்தி.
சரி சரி, அப்படியே பரவாயில்லப்பா. அந்த சைடில் ஒரு குரண்டியை போட்டுட்டு அதுக்கு மேலே ஏற நின்றுச்சுன்னா நீ தான் பெருசு, அந்த வாழைத்தார் கொஞ்சம் சின்னது.
மக்களே, கொரண்டி அப்படின்னா முக்காலின்னு அர்த்தம். உட்காருவோம் பாத்தீங்களா, முக்காலி போட்டு அப்படிங்கிறாரு. சரி, இதை எடுத்துட்டு
அப்படியே தோளில் வச்சுட்டு அப்படியே நடந்து போயிடுவோம். அதுதான் சொல்ல வந்தேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நானே சொல்லிட்டேன்.
போலாம். ஒண்ணுமே நான் சொல்லலை, வாங்க போலாம். வாழைத்தாறு வாழைத்தாறு நான் எடுத்துக்கிட்டா?
சரி எடுத்துக்கு.
நாங்க கத்தி மட்டும் காலையில தோட்டத்துக்கு வந்தா சமைக்கிறதுக்கும் கவலை இல்லை, என்ன வேணாலும் நம்ம தோட்டத்திலேயே பறிச்சு சமைச்சுக்கலாம்ல. இங்க பாருங்க, வாழைத்தண்டு வாழைத்தாறு, குழம்புக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டு வாழைக்காயை எடுத்து அப்படியே ஒரு கூட்டு மாதிரி வச்சுக்கலாம், வாழைத்தண்டு பொரியல் மாதிரி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் சமைச்சுக்கலாம். இல்ல இந்த கீரையை புடுங்கி கடைஞ்சிக்கலாம். கிராமத்து வாழ்க்கையே ஒரு தனி சுகம், தனி சொர்க்கமா இருக்குங்க.
என்ன?
அப்படியேம்மா, தோட்டத்தில் வந்துருச்சுன்னா மனசுக்கெல்லாம் நல்ல ஒரு இதாக இருக்கும், உணர்வாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கு.
தோட்டத்தில் வேலை செஞ்சிருச்சுன்னா எனக்கு கடைக்கு போகிறதுக்கு மனசே வராது. இந்த தோட்டத்தில் இருக்கணும் இருக்கணும் அப்படியே இருந்துடும். தோட்டத்திலேருந்து நல்லா வேலையெல்லாம் செஞ்சு சாப்பாடெல்லாம் கழிச்சு நைட்டு எப்படி கட்டில் பார்த்துருச்சுன்னா அப்படியே தூக்கம் வந்துடும். இந்த மாதிரி இது.
அவர் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நிறைய பேர் வந்துட்டு மலையாளம் கத்துக்கணும் அப்படிங்கிறீங்க. இவர் பேசுறத வச்சே நீங்க கத்துப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
ஏன்னா அவர் தான் தமிழும் மலையாளமும் கலந்து கலந்து பேசுகிறாரு. அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே நானும் அதை இப்படிங்க அப்படிங்கிற அதோட தமிழில் இப்படி தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதனால நீங்கள் கூடிய சீக்கிரமே தமிழ் இருந்து மலையாளத்தை கற்றுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம், நிறையெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கலாங்க. சரிங்களா? சரி வாங்க, இதை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போகலாமா? வாங்க போகலாம். இந்த தாரை கொண்டு போய் ஒரு பத்தி குச்சியை பொருத்தி வச்சு அதுக்கப்புறம் பழுக்க வச்சு தான் நம்ம பொங்கலுக்கு யூஸ் பண்ண போகிறோம்.
தேன் இருக்கு மச்சான், வேணுமா?
தேனே குடிச்சுக்கோ.
காலையில மக்களே நான் வந்துட்டு கேட்டிருந்தேன், எனக்கு ஒர்க் அவுட் பண்றதுக்கு ஒரு இது வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. மிஷின் இப்படி நடப்பாங்க இல்லையா, த்ரெட்மில் அது பேரு. அது மச்சான் என்ன சொல்றாரு, தோட்டத்துக்குள்ள எந்திரிச்சு இப்படி காலையில அங்கிட்டு இங்கிட்டு போனாவே உனக்கு சரியாயிரும் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை அப்படியெல்லாம் போனா வெயிட் குறையாது, அதனால எனக்கு மிஷின் வாங்கி கொடுங்க அப்படின்னு. அதுக்கு இப்ப பனிஷ்மெண்டா கூட்டிட்டு வர்றீங்களா தோட்டத்துல? ஜிம் பண்ணு, அங்கிட்டு ஜம்ப் பண்ணு, இங்கிட்டு ஜம்ப் பண்ணு, அங்கிட்டு போலாம் இங்கிட்டு போலாம், அப்படி செய் இப்படி செய் அப்படின்னு நீங்க நல்லாவே சொல்றீங்க. இது எக்ஸசைஸ் இல்லையா?
அப்படியே உடம்பெல்லாம் நல்லா இதாகி வந்துடும்.
இந்த வாழைப்பூ. சரி, நீ சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரி வாங்க போலாம். குருவிகள் சத்தம் போட, கிளிகள் சத்தம் போட, எலுமிச்சங்காய் அங்க பாருங்க நிறைய பழுத்திருக்கு. வச்சுக்கலாமா மச்சான்?
இங்கே இருக்கே
இந்த எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? இங்க எனக்குலாம் வரவும் கொஞ்சம் செடி மரமா இருக்கா, அதனால தெரியாது சரியா. வாங்க
இந்த அங்கே கீழே எல்லாம் மஞ்சள் கலராக வந்திருக்கு.
இருக்கு. சரி வாங்க, இந்தா இங்க பாருங்க. இதுக்கு மேல இப்படி ஏன் இப்படி பத்து பத்தா வருதுன்னு தெரியலையே,
அது என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல அது.
ஏதாவது சத்து குறைபாடா? சரி இந்தா வாடா பறிச்சுக்கிட்டா.
ம்
ஏ பழமெல்லாம் கீழே உதிருது. இங்கே பாருங்க, தொட்டா உதிருது மச்சான்.
நல்லா பழமாக நிற்குது இல்லையா, அதனால தான்.
பழமா இருக்குந்தா இதுக்குள்ள இருக்கு, பறிச்சுக்கலாமா? ஆமா ஆமா ஆமா, முள்ளு குத்தாம தான் பறிக்கிறேன்.
முள்ளு கொள்ளக்கூடாதும்மா,
இந்த ஆனா ஒரு இது கழுவுனா போயிருமா?
போயிடும் போயிடும் போச்சு.
இந்த போயிடுச்சு. போயிடுச்சு.
இந்த അങ്ങനെ അങ്ങനെ எல்லாமே பழுத்து கிடக்கு மேலே எல்லாமே. ஆ சரி தெரியுது.
இதை வச்சு இப்படி இப்படி ஆட்டி விடலாமா?
ஆ டக்கு டக்கான்னு விழுந்துட்டே இருக்கு. அதே வீணும்.
ஆமா, நீங்க பயம் காட்டுறதுல நான் பயந்துடுறேன் பாரு.
ஆ தாழ வேணும் தாழ வேணும்.
இந்த அது விழுந்துருச்சு,
அது வீணும். இதே மேலுണ്ട്,
கம்பே ஒடிஞ்சு வச்சு காய் விழுந்துருச்சா?
இது தாழ வீணும்.
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. அது விழுந்துருச்சு. ஆ போதுமா? பறிக்கலாமா? இங்க பாருங்க, நிறைய
இந்த கீழே விழுந்து கிடக்கு நிறையா, அதெல்லாமே.
இந்த அதுக்குள்ள இருக்கிற எடுத்துடுங்க.
சரி, இந்த பக்கெட்டுக்குள்ளே பெருக்கி அப்படியே போடு. ஆயிட்டோம்.
இந்த மேலே ஒரு 2-3 காய் கிடக்குங்க, எனக்கு எட்டவே இல்லை. அதான் மச்சான் பறிச்சு தராரு. ஏய் விழுந்துருச்சு விழுந்துருச்சு.
ஒன்று மேலே ரெண்டு கீழே வந்துருச்சு. ஒன்று தான் விழுந்து கிடக்கு. ஒன்று பார்க்க விழுந்துச்சு.
இது என்ன மச்சான், அந்த செந்தில் காமெடி மாதிரி ஆயிப்போச்சு. 2 பழம் இருந்துச்சு.
மேலே ரெண்டு காய் இருந்துருச்சு, கீழே வந்தப்போ ஒன்று காய் இருக்குது. இன்னொன்று எங்கே போச்சு?
ஒன்று இந்த இருக்கு, இன்னொன்னுங்க.
இது ஒன்று இந்த இங்கே இருக்குது, இன்னொன்று எங்கே போச்சு?
ஐயோ ஐயோ, ஆட்டி விடுங்க மரத்தை, ஆட்டி விடுங்க மச்சான். அப்படி இப்படி ஆட்டுங்க மரத்தை எங்கேயாச்சும் ஒன்று. ஆ அப்படி இருந்து காணுமே. இந்த கிடக்கு மச்சான், இந்த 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 இந்த.
வந்துருச்சா?
பாருங்க பாருங்க, நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன், அவசரப்பட வேண்டாம். இந்தா கிடைத்து விட்டது,
வந்துட்டாயா? வந்துட்டே.
இன்னொன்று கிடைச்சிருச்சு.
இதை இங்கே வச்சுருவோம், குச்சி அங்கே வச்சுருவோம்.
நம்ம தோட்டத்துல வந்து மண் போடுற வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? சரி, உங்களை காமிச்சு தந்தா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் காமிச்சு தர்றேன். செடி இங்கே இது வந்து ஏல செடி. இந்த ஃபர்ஸ்ட் வந்து இப்படி காமிப்போமா மச்சான்? இங்கே இப்படிதான் செடி இருக்கும். செடியை வந்து சுற்றியும் சும்மா இப்படியா இருக்கும் வேடையில. இப்போ வந்து நம்ம இப்படி மாற்ற போகிறோம், இப்படி மாற்ற போகிறோம். அதாவது மண்ணெல்லாம் போட்டு இப்படி மாற்ற போகிறோம். இந்த செடிக்கு எல்லாம் இப்படி மண் போட்டு விடணும். அப்போ தான் அடுத்த தடவை நல்லா சிம்படிச்சு நல்லா வருவாங்க. இந்தா இங்கே பாருங்களேன், இந்த அடியில் கிடை தெரியுதா? இந்தா பார்த்தீங்களா? இதுக்கு இந்த கிளம் தெரியாமல் இப்படி கொஞ்சம் மண் போட்டு விடணும். அவ்வளோதான். கையில் இல்லை, மம்முட்டியில தான் போடுவோம். இப்படி அள்ளி இந்த இது தெரியாமல் இப்படி இப்படி போட்டு விடுறது. இந்த இங்கெல்லாம் இப்படி மண் அணைச்சி விடணும். இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் முக்காவாசி மண் போட்டாச்சு. என்ன மச்சான், முக்காவாசி போட்டுட்டோம். இனி ஒரு காவாசி வேலை இருக்குங்க. அது இனி பொங்கலுக்குள்ள முடிச்சிருப்போம்.
அந்த சைடில் எல்லாமே மண் போட்ட பிறகு தண்ணி அடிச்சு விட்டுருக்குல்ல,
ஆமாம், அங்கே போவா?
அங்கே போவோம்.
சரி வாங்க போகலாம். அதாவது நம்ம இந்த 2-3 நாளாக இந்த ஏரியா தான் மண் போட்டோம். மண் போட்டுட்டு தண்ணி அடிச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? மண் போட்டு தண்ணி அடிக்கும் போதும் சூப்பராக ஆயிடுச்சு இங்கிட்டலாம். என்ன மச்சான், இது வந்து கவாத்துங்க. இந்த காஞ்ச சருவெல்லாம் இப்படி ரிமூவ் பண்ணி விட்டுருவோம். ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இந்த செடியவே இப்படி சுற்றி போட்டு விட்டுருவோம். இந்த காஞ்ச சருகை வந்து நம்ம இதுக்கே போட்டு விட்டுலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றும் போது நல்லாயிருக்கும். குளிர் நிற்கணும், தணுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏலத்துக்கு அதுதான் ரொம்ப தேவை. இப்போ வேடை காலம் இல்லையா, அதனாலங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்ம வந்துட்டு மண் போட்டு இதெல்லாம் நனைச்சி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நல்லா ஈரமாக இருக்கா? இந்த ஈரப்பதம் வந்து இதுக்கு தேவை வேடையில். அதனால மேக்சிமம் முடிஞ்ச அளவில் இப்படி போட்டு பாதுகாப்பு பண்ணி வைக்கணுங்க. இனி மண் போட்டு முடிச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை முடிச்சுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை, அந்த கவாத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைக்கிற வேலை தான். சரி வாங்க, இதை தான் ஏலக்காட்டு மண் வேலை, தண்ணி அடிக்கிறது, கவாத்து எடுக்கிறது, எல்லா வேலையுமே. இனி வீட்டுக்கு போகலாமா? போயிட்டு வந்தாச்சு. மறுபடியும் இதே இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து ஆரம்பித்தோம், இப்படி போய் அப்படி போய் அப்படி சுற்றி அப்படி சுற்றி இப்படி இப்படி வந்துட்டோம் மறுபடியும். இனி வந்துட்டு வாழைத்தாறு வாழைத்தண்டெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போகலாங்க.
இப்போ கிட்டுന്നുണ്ടോ വെള്ളം ഇത്?
என்னப்பா ஒரு கையில் வாழைத்தாறு.
வாழைத்தாறு, வாழைத்தண்டு, எலுமிச்சங்காய், பக்கெட்டு எல்லாமே எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறோம். பசிக்குதுங்க, போய் சாப்பிடணும். எங்கே போய் என்ன சுற்றி என்னென்ன செஞ்சாலும் சாப்பாடு தான் நம்மளுக்கு முக்கியம். சாப்பிடணும், பசிக்குது பசிக்குது, வாங்க போகலாம்.
வீட்டுக்கு வந்த உடனேவும் எங்கள் அப்பா வந்துட்டு இந்த நார்த்தங்காய், அதாவது கருநாரங்கா அப்படின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில், கொழுமிச்சங்காயாக இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் இதை பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் இதோட பேர் சொல்லிடுங்க. நம்ம பறிச்சுட்டு வந்த எலுமிச்சங்காயை அப்படியே வச்சுருக்கேன். என்னென்னா இப்போ டைம் இல்லை. இந்த கொழுமிச்சங்காயை வந்து அப்படியே கட் பண்ணி உப்பில் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. 2 நாள் கழிச்சு கூட எடுத்து ஊறுகாய் போட்டுக்கலாம், இல்லாட்டி அப்படியே கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதான் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கவும் செய்யும். சரி, இப்போ கொஞ்சம் டைம் இருக்கிறப்ப அதை கட் பண்ணிடுவோம் அப்படின்னு ரொம்பலாம் இல்லை, இதெல்லாம் முடிச்சுட்டு நானுமே கிளம்பணுங்க. பாப்பாவை ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு முன்னாடி இதை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு இந்த கொழுமிச்சங்காயை வந்து கறி நாரங்கா, மலையாளத்தில் வந்துட்டு கறி நாரங்கா, அதை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு தொடச்சிக்கிறணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச சைஸில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுத்தமான கண்ணாடி பாட்டில் எடுத்து தண்ணி வந்து படவே கூடாது, ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கிறணும். அதுதான் அதில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு பச்சை மிளகா இல்லாட்டி காண மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா, காந்தாரி மிளகா, அந்த மிளகா இதெல்லாமே சேர்த்து கல்லுப்பு சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். அதுக்கு கொஞ்சம் மூளை மஞ்சத்தூளும் சேர்த்துட்டோம் அப்படின்னா இனி சூப்பராக இருக்குங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் அந்த உப்பு உரப்பு புளிப்பு எல்லாமே சேரும் போது இன்னும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊறுகாய் போட்டாலுமே அப்படியே எடுத்து மிளகாத்தூள், அதே மாதிரி வெந்தயம், கடுகை வறுத்து பொடி பண்ணி அதையும் சேர்த்து நம்ம தாளித்து எப்பயும் போல் ஊறுகாய் போட்டுட்டோம் அப்படின்னா இதுவுமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய பையன் ரெடி ஆகிட்டான், அம்மா ரெடி ஆகி வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான். சரிங்க, நானும் போய் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றேன். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. அப்புறம் நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.